வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பொன்னேரி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக முக்கியமான ரயிலை சென்னை சென்ட்ரலிலிருந்து வழக்கமான நேரத்திலிருந்து மாற்றி இயக்குவதற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. அதை ரீஷெடியூலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த ட்ரெயின் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு எழுநூற்றி பன்னெண்டு பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில். இப்போ சென்னையிலிருந்து விஜயவாடா வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். சென்னையிலிருந்து விஜயவாடா வரைக்கும் ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் நம்ம சதன் ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படுகிறது. அது சென்னையிலிருந்து காலையில் போயிட்டு அங்கே இருந்து நைட்டு திரும்ப கிளம்பி சென்னைக்கு வந்துடும். அதே மாதிரி விஜயவாடாவிலிருந்து ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. அதற்கு பெயர் பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் காலையில் கிளம்பி சென்னைக்கு வந்துட்டு ரிட்டன் வழக்கமாக ரெண்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு நைட்டு ஒம்பது முப்பத்தி அஞ்சு மணிக்கு போகும். கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது கிலோமீட்டர்னு வைங்களேன். இந்த ரயிலினுடைய நேரம் வருகிற பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, முப்பது ஆகிய ஐந்து நாட்கள் மாற்றப்பட்டு இருக்கிறது. ரெண்டு அஞ்சு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில், பிற்பகல் ரெண்டு அஞ்சுக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் இந்த ஐந்து நாட்களுமே ரெண்டு இருபத்தஞ்சு மணிக்கு புறப்படும். இருபது நிமிடங்கள் தாமதமாக புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த நாட்களில் நம்ம இங்கே, அதாவது சென்னையிலிருந்து விஜயவாடா வரைக்கும் அல்லது ஊடையில் இருக்கக்கூடிய ஓங்கோல், நெல்லூர் இந்த பகுதிகளுக்கு செல்ல திட்டமிட்டு இருந்தால் இருபது நிமிடம் கழிச்சு தான் இந்த ட்ரெயின் கிளம்பும். அதனால் நம்ம ரிலாக்ஸாக போய் பிடிக்கலாம். அவசர அவசரமாக ஓட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் நிச்சயமாக கிடைக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் அதை பகிர வேண்டுகிறோம். ஆக்சுவலாக இந்த மாற்றம் பன்னெண்டாம் தேதியிலிருந்தே வந்துருச்சு. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் மீதம் இருக்கக்கூடிய நாட்களையாவது நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மறந்துடாதீங்க. அஞ்சு நாள் பினாகினி எக்ஸ்பிரஸ் தாமதமாக புறப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க.